வணக்கம்ங்க. ஏகே குமார் ரியல் எஸ்டேட், உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. தனி கிணறு சர்வீஸோட பாருங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் ஒரு வீடும் இருக்குதுங்க. லேபர் தங்குற மாதிரி ஒரு குவார்ட்டர்ஸும் இருக்குதுங்க. சுற்றி பென்சிங் இருக்குது. பிஏபி பாசனத்தோடு இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த தோப்புக்கு வந்துடலாங்க. பாருங்க, நல்லா பாலதள்ளுற ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒரு மூன்றரை வயசு ஆச்சுங்க. இன்னும் ஒரு ரெண்டு வயசில் இந்த மரம் பூரா காப்புக்கு வந்துடுங்க. அளவான நாட்டு ரகமுங்க. பாருங்க, பக்கத்தாலையெல்லாம் பாருங்க எப்படி தோப்புல நல்லா காப்புக்கு வந்திருக்கிற மரமுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இது பிக்சட் இல்லைங்க, குறைச்சும் கூட பேசலாமுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முந்நூற்றி ஐம்பத்தெட்டு எழுபத்தேழு எழுபதுங்க. ஒரு நல்ல ஜம்முன்னு இருக்குதுங்க. நல்லா அளவு வயசு மரமுங்க. நன்றி.